முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். சோச்சிலின் கணவர் அவர்கள் மகனின் லிட்டில் லீக் பேஸ்பால் அணிக்கு பயிற்சி அளித்தபோது அந்த ஆண்டின் இறுதியில் பங்கேற்ற வீரர்களுக்கு விருந்தளித்து அவர்களின் முன்னேற்றத்தை அவர் ஒத்துக்கொண்டார். அதில் டஸ்டின் என்னும் ஒரு இளம் விளையாட்டு வீரர் சோச்சிலின் கணவரிடத்தில் வந்து, நாங்கள் இன்று விளையாட்டில் தோற்றோம் அல்லவா என்று கேட்டான். ஆம், ஆகிலும் உங்களால் இயன்றதை நீங்கள் செய்தீர்கள் என்று பெருமையடைகின்றோம் என்று அவர் சொன்னார். எனக்கு புரிகிறது, ஆனாலும் நாங்கள் தோற்றுவிட்டோம் அல்லவா என்று மறுபடியும் கேட்டான். ஆம் என்று தலையசைத்தார். ஆனாலும் நான் ஏன் ஜெயித்தது போல் உணர்கின்றேன் என்று டஸ்டின் கேட்டான். ஏனென்றால் நீ ஜெயிக்கின்றவன் என்று புன்முறுவலோடு அவனுக்கு பதிலளித்தார். டஸ்டினை பொறுத்தவரையில் தன்னால் முடிந்தவரை போராடியும் தோல்வி அடைந்து விட்டால் அது தோல்வியே என்னும் மனப்பான்மையில் இருந்தான். கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய யுத்தம் விளையாட்டு மைதானத்தில் நிறைவடையாது. இருப்பினும் வாழ்க்கையின் கடினமான கட்டத்தை நமது மதிப்பின் பிரதிபலிப்பாக பார்க்க அடிக்கடி தூண்டப்படுகின்றோம். பவுல் அப்போஸ்தலர் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய தற்போதைய பாடுகளுக்கும் வரப்போகிற மகிமைக்கும் இருக்கும் தொடர்பை உறுதி செய்கின்றார். இயேசு தன்னையே நமக்காய் ஒப்பு கொடுத்து பாவத்துடனான நம்முடைய யுத்தத்தில் நமக்காய் யுத்தம் செய்து அவரைப் போல மாறுவதற்கு தொடர்ந்து நம்மில் கிரியை செய்கின்றார். ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு. நாம் உபத்திரவத்தையும் பாடுகளையும் சந்திக்க நேரிட்டாலும் தேவனுடைய நிலையான அன்பு நம்மை உறுதியாய் நிற்க நமக்கு உதவி செய்யும். அவருடைய பிள்ளைகளாய் பாடுகளை மேற்கொள்வதின் நிமித்தம் நம்முடைய சுயமதிப்பை விளங்கச் செய்யலாம். நம்முடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாம் வழியில் தடுமாறலாம், ஆனால் நாம் முற்றும் ஜெயம் கொள்ளுகின்றவர்களாய் நம்மை அடையாளப்படுத்துவோம். இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கின்றோமே. ரோமர் எட்டு முப்பத்தி ஏழு. தகப்பனே, என்னுடைய பாடுகளின் மத்தியிலும் வெற்றி சிறக்க பண்ணியதற்காய் உமக்கு நன்றி. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.